இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்க்கை என்ற கடலில் மகிழ்ச்சி என்ற படகில் வாழ்நாள் எல்லாம் பவனி வந்து வளம்பல பெற்று வாழ்க நீடூழி. வளர்க வையகத்தில் நின்புகழ். தூறும் மழைத்துளி போல உன் வாழ்வில் சிரிப்பொலிகள் மட்டும் இடைவிடாமல் ஒலிக்க இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம். புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து 31ஆம் திகதி பங்குனி மாதம் 2025ஆம் ஆண்டு தனது பிறந்த நாளை கொண்டாடிய செல்வி ஆருட் ருத்ரா குமாரலிங்கம் அவர்களால் 1ஆம் திகதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கப்பட்டது. இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.